யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேவல்ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழகம் சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக துணை செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான போந்தூர் எஸ் செந்தில்ராஜன் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் வல்லக்கோட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மாலை ஐந்து மணி அளவில் நடைபெற்றது. அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான எறையூர் இ பி முனுசாமி அவர்கள், அதிமுக கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை இணை செயலாளரும் இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றிய குழு முன்னாள் துணைத் தலைவருமான இருங்காட்டுக்கோட்டை எஸ் சிவகுமார் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கினார். அது சமயம் அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். இந்த சட்டமன்ற பொது தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும், அதுவும் மாபெரும் வெற்றி பெற வேண்டும். மீண்டும் அம்மாவினுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைய வேண்டும் என்பதற்காக நாம் எப்படியெல்லாம் கழக பணி ஆற்ற வேண்டும் என்கிற கருத்துக்களை எல்லாம் இங்கே நம்முடைய போந்தூர் செந்தில்ராஜன் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார். அதுவும் வந்து உயரம் தாண்டுதல ஜெயிச்சிட்டோம், தங்கப்பதக்கம் வென்றுட்டோம் அப்படின்னு இல்லாம பழைய சாதனையை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக அங்கே தன்னுடைய முழு வலிமையும் காண்பித்து வெற்றி பெற்ற கதையை இங்கே சொன்னார்கள். உண்மையாகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு மாபெரும் இயக்கம். இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. காரணம் உங்களுடைய வலிமை. நீங்க நினைச்சா இந்த கட்சியை ஆட்சியில உட்கார வைக்க முடியும்.
அந்த தைரியம் திறமை உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த இயக்கம், அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், பிறகு புரட்சி தலைவருடைய மறைவுக்கு பின்னால் புரட்சி தலைவி அம்மா நமக்கெல்லாம் தைரியத்தை ஊட்டி வளர்த்தனாங்க, தைரியத்தை ஊட்டி வளர்த்தாங்க. இன்னைக்கு அம்மாவுக்கு பின்னால் அண்ணன் எடப்பாடியார். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களம், இன்னைக்கு அங்கங்க கட்சி, சின்ன சின்ன கட்சியெல்லாம் உருவாகிடுச்சு, நடிகர்லாம் கட்சியை ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் கட்சி ஆரம்பித்தாலும் கூட செல்வாக்காக இருக்கக்கூடிய இயக்கம் என்று சொன்னால் அது அதிமுக மட்டும்தான். மக்களுக்காக இயங்கக்கூடிய இயக்கம் என்று சொன்னால் அது அதிமுக மட்டும்தான். இன்னைக்கு ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, திமுக ஆட்சி, மு க ஸ்டாலினுடைய ஆட்சி. அஞ்சு வருஷம், இன்றைக்கு வந்து நாலு வருஷம் ஒன்பது மாசம் பத்து மாசம் முடிஞ்சு போச்சு ஆட்சிக்கு வந்து. இதுவரை இந்த மக்களுக்கு எதுவாவது செய்திருக்காரா? நினைச்சு பாருங்க. ஒன்னும் செய்யல, எந்த திட்டமும் செய்யல, ஏதோ விளம்பர ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனா அம்மாவுடைய ஆட்சி காலத்திலேயும் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலேயும் பல்வேறு திட்டங்கள் வருகின்ற போது சொன்னார் நம்ம போந்து செந்தில்ராஜன் கூட, அம்மா அவர்கள் இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம், அதாவது கருவறையிலே இருந்து கல்லறைக்கு செல்லுகிற வரைக்கும் திட்டங்களை கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. ஒரு தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தாங்க, உலகமே பாராட்டியது. அதே போல இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் உண்ண உணவு வேண்டும் என்பதற்காக அம்மா உணவகத்தை கொண்டு வந்தாங்க, உலகமே பாராட்டியது. படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம், உலகமே பாராட்டியது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வந்து சேர்த்த இயக்கம் அதிமுக. இன்னைக்கு திமுகவை பொறுத்தவரை தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன லாபம், எவ்வளவு கொள்ளடிக்க முடியும் அப்படின்னு தான் இன்னைக்கு அவங்க கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு மக்கள் எல்லாம் சீறி எழுந்திருக்காங்க. மக்கள் எல்லாம் இனிமேல் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற ஒரு முடிவோட இருக்கிறாங்க. இந்த களத்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்க நம்முடைய அருமை கிளைக்கழக சகோதரர்கள் நீங்க இருக்கிறீங்க. ஒவ்வொருவரும் தங்களுடைய பூத்துல திமுகவை விட அதிகமாக வாக்குகளை வாங்கி காட்டுவேன் என்று ஒரு சபதம் எடுக்கணும்.
அந்த சபதத்தை எடுத்து நாம் பணியாற்றினோமானால் கண்டிப்பாக அதிகமான வாக்குகளை நம்மால் பெற முடியும். இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு, நேற்றைய தினம் ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. இந்த கருத்து கணிப்புல அதிமுக நூத்தி எழுபத்தி ஆறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய லட்சியம், நம்முடைய எண்ணம் இருநூத்தி பத்து தொகுதிக்கு மேல வெற்றி பெறணும். அந்த லட்சியத்தோடு நம்ம களப்பணியாற்றணும். நம்மை பொறுத்தவரை ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி அதிமுகவுடைய கோட்டை. இந்த கோட்டை எவரால் தகர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் எல்லாம் சிறப்பாக பணியாற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டு இந்த பொங்கல் பரிசையை பெற்றுக்கொண்டு மிக மகிழ்ச்சியாக வருகின்ற தேர்தலிலே நாம் களமாட வேண்டும். இந்த ஒரு கூட்டத்தில் எல்லோரும் ஒரு நிமிஷம் எழுந்து நின்று ஒரு சத்திய வாக்கு எடுக்கணும். என்ன வாக்குன்னா, நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலிலே ஒவ்வொரு பூத்திலும் திமுகவை விட அதிகமான வாக்குகளை நாங்கள் வாங்குவோம் என்று ஒரு சபதம் ஏற்க வேண்டும். எல்லாம் கை நீட்டிங்கப்பா. வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில்
ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில் உண்மையறிய பூத்தில்
உள்ளடங்கிய பூத்தில் திமுகவை விட
திமுகவை விட
அதிகமான வாக்குகளை பெற்று தருவோம்.
அதிகமான வாக்குகளை பெற்றுத் தருவோம்.
மீண்டும் அம்மாவின் ஆட்சி
மீண்டும் அம்மாவின் ஆட்சி
எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு
எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.